ஸ்ரீராமனுடைய நாமஜபத்தை கூட சொல்லக்கூடாது என்று சொல்பவர்கள் இந்த நாட்டில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த நாட்டில் இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். டிசம்பர்ல அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து ராமர் கோயிலுக்கு போனவர்கள், ராமர் கோயிலுக்கு வழிபாட்டுக்காக சென்றவர்கள். யார் பண்ணது? முலாயம் சிங் யாதவ். நீங்களாம் யாரும் பேச மாட்டீங்க. ரிவெஞ்ச் எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன ரிவெஞ்சு? கோவில், பக்தி, ஆன்மீகம் இதுல எல்லாம் ரிவெஞ்சே கிடையாது. என்ன கேட்டோம்? ஸ்ரீராமனுக்கு ஸ்ரீராமன் பிறந்த இடத்துல கோயில், அங்கே அது இருந்தது இது இருந்தது. ஏங்க இந்த நாட்டில் இவ்வளவு மசூதிகள் இருக்கு, இவ்வளவு சர்ச்சைகள் இருக்கு, யாராவது எதையாவது இந்த நாட்டு மக்களுடைய இயல்பே அது கிடையாது. சரயு நதியே ரத்தமா ஓடிச்சு. யாருடைய ரத்தம்? ராம பக்தர்களுடைய ரத்தம். தப்பி தவறி தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் நாம் கொண்டு போகக்கூடாது. இந்த நாட்டு மக்கள் ஸ்ரீராமன் பிறந்த இடத்துல ராம ஜென்ம பூமியையும் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த அந்த மதுராவையும் இந்த கோயில் எல்லாம் வந்து வரலாற்று சுவடுகளோடு இருக்கு.
நேரடியாக கோர்ட்டுக்கு சென்று முறையிட்டு நீதியை பெற்றிருக்காரு. இவங்க ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி தீர்ப்பை தானே வாங்கியிருக்காங்க.
யார் கலவரத்தை உருவாக்குனாங்க? யார் பேரணி போனது? அயோத்தியில வந்து ராமர் கோயில் வேணும்னு சொல்லி நாடு முழுக்க ஒரு பேரணி இல்லை, இந்த நாடு முழுக்க நானே அதுக்கு ஒரு சாட்சி. சுப்ரீம் கோர்ட்டு வந்து நான் போராட்டம் நடத்தின கலவரம், யாரு கலவரத்தை உருவாக்குனா? லாலு பிரசாத் யாதவ் வந்து நம்முடைய அத்வானி அவர்களை கைது பண்ணார். முலாயம் சிங் யாதவ் அவருடைய ஓட்டுக்காக, ஒரு குறிப்பிட்ட ச முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஓட்டுகள் நமக்கு வரும் வரணும் அப்படின்றதுக்காக ஸ்ரீராமனுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை தான் அவர் அங்கே நடத்தினார். வரலாற்றில் நிகழ்ந்த பல நிகழ்வுகளை பற்றியெல்லாம் நான் இங்கு பேச விரும்பவில்லை. ஆனால் ஸ்ரீராமன் பிறந்த இடத்தில் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதுதான் கலெக்டர் அவரர் கே கே நாயர் அங்க பக்தர்கள் வழிபடுவதற்காக ஏற்பாடுகளை எல்லாம் செய்யக்கூடாது என்று காங்கிரஸ் அரசாங்கம், நேரு அவர்களுடைய அரசாங்கம் முட்டுக்கட்டை போட்ட பொழுது அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம் என்ன அறிக்கை கொடுக்குறாங்க? இங்கே ஸ்ரீராமர் பிறந்த இடம், இங்கே ஸ்ரீராமனுடைய வழிபாடு நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது, இங்கே கோயில் இருந்திருக்கிறது, இங்கே கோயில் கட்ட வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், கோயில் கட்ட வேண்டும் என்ற அறிக்கையெல்லாம் விரிவாக ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு அளித்த காரணத்தினால அவரை கலெக்டர் பதவியிலிருந்து அவரை தூக்கிறாங்க. மக்கள் கொந்தளித்து அந்த கே கே நாயர் அவர்களுக்கு மிகவும் மிகவும் ஆதரவாக நின்று அவரை வந்து அடுத்த தேர்தலில், அங்கே தேர்தல் நடக்குது, பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடக்குது. பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அவரும் அவருடைய மனைவியும் தேர்தலில் போட்டியிட வலியுறுத்தி நாடு முழுவதும் காங்கிரஸ் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் நம்முடைய கே கே நாயர் அவர்களும் அவருடைய மனைவியும் வெற்றி பெறுகிறார்கள். ராமர் கோயில் தான் இது, ராமர் கோயில் வரணும், நாங்கள்லாம் முஸ்லீம்கள்லாம் இங்கே கோயில் வரக்கூடாதுன்னு சொல்லலை, இங்கே எந்த மதத்தை சார்ந்தவர்களும் இதை எதிர்க்கலை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி, அதே மாதிரி இந்த பக்கம் லாலு பிரசாத், இது இவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த நாட்டினுடைய இயல்பான தன்மைக்கு இப்போ திமுக பேசுது இல்லை தமிழ்நாட்டில், அதே மாதிரி நாட்டினுடைய நாடு ஒரு சைடில் சிந்தனை, ஒரு மாதிரியான சிந்தனை இருந்தால் இவங்க இல்லாத கற்பனையான கருப்பு குதிரைகளை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டு இவங்க வந்து பெரிய கதைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. வேண்டாத ஒரு கூட்டம், பாரதிய ஜனதாவை எதையாவது குறை சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், எதையுமே தெரியாமல் அரைகுறை அறிவோடு எதையாவது பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூட கூடாது.
இந்த ராமருடைய ஸ்ரீராமருடைய கோவில் நீண்ட நெடிய காலமான ஒரு வரலாற்று நிகழ்வு. நீண்ட நெடிய காலமாக பல லட்சம் ராம பக்தர்கள், இந்த நாட்டு மக்கள் ஸ்ரீராமர் பிறந்த இடத்துல அவருக்கென்று ஒரு திருக்கோயில் இருக்க வேண்டும் என்ற அந்த நீண்டகால அந்த எண்ணத்தை, தங்களுடைய விருப்பத்தை, தங்களுடைய பக்தியினுடைய வெளிப்பாட்டை உணர்த்தி கொண்டே வந்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து சுதந்திரத்திற்கு பிறகு அயோத்தியில் நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம், நிகழ்வுகளெல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த காங்கிரஸ் அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்துவதற்காக, அது ஒரு டிவிசிவ் பார்ட்டி, அந்த கட்சியினுடைய நோக்கமே மக்களை பிரித்து மொழி வாரியாக, ஜாதி வாரியாக, மதத்தினுடைய அடிப்படையில் மக்களை பிரித்து அதில் குளிர்காய வேண்டும் என்றது அவங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. இப்போ சுதந்திரத்துக்கு பிறகு ஸ்ரீராமனுக்கு கோயில் கட்ட வேண்டும், ஸ்ரீராமன் பிறந்த இடத்தில் பெர்த் பிளேஸ்ன்றதை மாற்ற முடியாது. கோயிலை நீங்கள் மாற்றலாம். இப்போ ரோட்டில் கோயில் கட்டி வச்சுருக்கிறாங்க, இடிச்சிடுறாங்க. இன்னும் இந்த கோயில் இங்கே இருக்கக்கூடாது, அந்த கோயில் இங்கே இருக்குது, இதெல்லாம் என்னவோ பேசிக்கிறாங்க. ஆனால் ஒரு ஸ்ரீராமன்றது வழிபடக்கூடிய தெய்வம். இந்த நாட்டில் ஸ்ரீராமனுடைய கோயில் இல்லாத கிராமங்களே இருக்காது. அந்த அளவுக்கு ராம பக்தி. ஏகாதசினா அங்கே ராமாயணம் படிக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்றைக்கும் எல்லா இடங்களிலேயும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா என்ற முழக்கம் நாடு முழுவதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை ஸ்ரீராமன் மேல் பக்தி கொண்டு ஸ்ரீராமனுடைய அந்த வழிபாட்டிற்காக ஸ்ரீராமன் பிறந்த அயோத்தியில் அவருக்கென்று ஒரு கோயில் இருந்த கோயில், வரலாற்றில் நிகழ்ந்த பல நிகழ்வுகளை பற்றியெல்லாம் நான் இங்கு பேச விரும்பவில்லை. ஆனால் ஸ்ரீராமன் பிறந்த இடத்தில் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதுதான் யாருடைய எண்ணமாக இருந்தது? மக்களுடைய எண்ணமாக இருந்தது. அன்றைக்கு ஆட்சி செய்த ஒரு கலெக்டர், ஐசிஎஸ் ஆபீசர், பாரிஸ்டராக கல்வி வெளிநாட்டில் போய் கல்வி பயின்றுவிட்டு ஐசிஎஸ் தேர்வு பெற்று அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஃபாசியாபாத் இந்த மாவட்டத்தில் அவர் வந்து கலெக்டராக வரார், கே கே நாயர். அந்த கலெக்டராக வரக்கூடியவர் கலெக்டர் வேலை தான் அவர் அங்கே வந்தது. ஆனால் அங்கே பக்தர்கள் வழிபடுவதற்காக ஸ்ரீராமனை வழிபடுவதற்கான அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்யக்கூடாது என்று காங்கிரஸ் அரசாங்கம், நேரு அவர்களுடைய அரசாங்கம், ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய அரசாங்கம் முட்டுக்கட்டை போட்ட பொழுது அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், பக்தர்களின் பக்கம் வந்து அந்த கே கே நாயர் கலெக்டர், அவர் வந்து கேரளாவில் ஆலப்புழா மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் வந்து அங்கே கலெக்டரை தான் போகிறார், சப் கலெக்டராக இருந்து கலெக்டர் எல்லாம் பண்ணுறார். அவருடைய மனைவி எல்லாம் வந்து அங்கேயே இருந்து கவர்மெண்ட் சர்வீஸில் அவர் போன அந்த நேரத்தில் அரசாங்கம் என்ன பண்ணுது, இவருக்கு உத்தரவு போடுறாங்க, அங்கே வந்து எந்த விதமான வழிபாடுகளும் நடக்கக்கூடாது, வழிபாட்டுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் கே கே நாயர் அவர்கள் இங்கே வந்து இது ராமர் அவருடைய அறிக்கை, அது அவருடைய அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அறிக்கை. என்ன அறிக்கை கொடுக்குறாங்க? இங்கே ஸ்ரீராமர் பிறந்த இடம், இங்கே ஸ்ரீராமனுடைய வழிபாடு நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது, இங்கே கோயில் இருந்திருக்கிறது, இங்கே கோயில் கட்ட வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பம், கோயில் கட்ட வேண்டும் என்ற அறிக்கையெல்லாம் விரிவாக ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு அளித்த காரணத்தினால அவரை கலெக்டர் பதவியிலேருந்து அவரை தூக்கிறாங்க, நீக்கிறாங்க. அதற்கு பிறகு மக்கள் மக்கள் கொந்தளித்து அந்த உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி மாநகரிலையும் சரி, அந்த மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அந்த கே கே நாயர் அவர்களுக்கு மிகவும் மிகவும் ஆதரவாக நின்று அவரை வந்து அடுத்த தேர்தலில், அங்கே தேர்தல் நடக்குது, பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடக்குது. பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் அவரும் அவருடைய மனைவியும் தேர்தலில் போட்டியிட வலியுறுத்தி நாடு முழுவதும் காங்கிரஸ் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் நம்முடைய கே கே நாயர் அவர்களும் அவருடைய மனைவியும் வெற்றி பெறுகிறார்கள். அந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறார்கள். மக்கள் அவர் பக்கம் நிற்கிறார்கள். ஸ்ரீராமனுக்கு ஸ்ரீராமனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற உண்மையை, தர்மத்தை அவர் சொன்ன காரணத்தினால, தர்மத்தின் பக்கம் நின்றதனால், சட்டத்தின் பக்கம் நின்றதனால் ஆட்சியாளர்கள் அவரை பதவியிலிருந்து தூக்கிய பிறகும் மக்கள் அவரை கோபுரத்தில் வைத்து கொண்டாடினார்கள். இது நிகழ்ச்சி, இதெல்லாம் வரலாறு, நானா சொல்றேன், இதெல்லாம் நடந்த வரலாறு. அதற்கு பிறகு அவர் வயதாகி போன பிறகு கேரளாவிற்கு வந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர் வந்த பிறகும் கூட அவர் அவருடைய ஊரிலே இறந்து போகிறார். அப்போதும் சரி, அயோத்தி மாநகரும் அதை சுற்றியுள்ள ஊர்கள் உள்ளே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இங்கே வந்து அவருடைய அஸ்தியை கொண்டு சென்று அந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து கொண்டு சென்று அவரை இன்றைக்கு ஒரு மகா புருஷராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. ஸ்ரீராமனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்கின்ற அந்த உத்தரவை கொடுத்தது யார்?
உத்தரவை யார் கொடுத்தாங்க? உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் வந்து வழக்கை வந்து எல்லா ஆர்கியாலஜிக்கல் சர்வே, எத்தனை வருஷம் கோர்ட்டில் case, Allahabad court, supreme court, எல்லா கோர்ட்லையும் வழக்குகள் நடந்து வழக்கினுடைய இறுதியில் நீதிமன்றம் எல்லா ஆவணங்கள், எல்லா விதமா விதமான சாட்சிகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து இங்கு ஸ்ரீராமனுடைய கோயில் பிரமாண்டமான கோயில் இருந்திருக்கிறது. அந்த கோயில் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு அங்கே வந்து ராமருடைய கோயில் வந்து இல்லாமல் வழிபடுவதற்கு வழிபடக்கூடிய ஒரு இடம் மட்டும் இருந்தது. அது கூட உள்ளே போக முடியாதபடியெல்லாம் பெரிய தடைகளெல்லாம் ஏற்படுத்தி மதத்தினுடைய அடிப்படையில் பல கட்சிகளும் மக்களை பிளந்து அயோத்தியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரர்கள் கடையெல்லாம் வைத்து நிறைய கடையெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களெல்லாம் போய் கேட்டாங்க, பேட்டி கண்டாங்க நிருபர்கள், உங்களுக்கு இங்கே ராமர் கோயில் வர்றதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீண்ட காலம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னால் அவங்க சொன்னாங்க, இங்கே ராமர் கோயில் வரணும், ராமர் கோயில் தான் இது, ராமர் கோயில் வரணும், நாங்கள்லாம் முஸ்லீம்கள்லாம் இங்கே கோயில் வரக்கூடாதுலாம் சொல்லலை, ராமர் கோயில் வர்றதுனால எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எல்லாம் பேட்டி கொடுத்தாங்க. இங்கே எந்த மதத்தை சார்ந்தவர்களும் இதை எதிர்க்கலை. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி, அந்த காலத்தில் இருந்த சமாஜவாதி, அதே மாதிரி இந்த பக்கம் லாலு பிரசாத், இது இவங்கெல்லாம் கொஞ்சம் நம்முடைய இந்த நாட்டினுடைய இயல்பான தன்மைக்கு இப்போ திமுக பேசுதில்லை தமிழ்நாட்டில், அதே மாதிரி நாட்டினுடைய நாடு ஒரு சைடில் சிந்தனை ஒரு மாதிரியான சிந்தனை இருந்தால் இவங்க இல்லாத கற்பனையான ஒரு இந்த கருப்பு குதிரைகளை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டு இவங்க வந்து பெரிய கதைகள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த ராமருடைய ஸ்ரீராமருடைய கோயில் மிக பிரமாண்டமாக கட்டப்பட்டு வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறும்.
அந்த ஏற்கனவே இருந்த மசூதியை இடிக்கிறதுனால தான் அங்கே ஒரு பிரச்சனை, கலவரம் உண்டாகுது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து கொல்லப்படுறாங்க. இப்போ இந்து அமைப்புகளோ இல்லை ராமர் கோயிலை கட்டணும்னு விருப்பப்படுறவங்களோ நேரடியாக கோர்ட்டுக்கு சென்று முறையிட்டு நீதியை பெற்றுக்கல. இவங்க ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி தீர்ப்பை தானே வாங்கியிருக்காங்க.
யார் கலவரத்தை உருவாக்குனாங்க?
கலவரத்தை உருவாக்குனது யாரு?
யார் கலவரத்தை உருவாக்குனாங்க?
பேரணி சென்றது யாரு?
யார் கலவரத்தை உருவாக்குனாங்க?
பேரணி போனவங்க.
யார் பேரணி போனது? யார் பேரணி போனது? அயோத்தியில் வந்து அயோத்தியில் வந்து ராமர் கோயில் வேணும்னு சொல்லி நாடு முழுக்க ஒரு பேரணி இல்லை, இந்த நாடு முழுக்க நானே அதுக்கு ஒரு சாட்சி. ஏகாத்மதா யக்ஞம்னு சொல்லி நிகழ்ச்சி ஒன்று எண்பதுகளில் நாட்டு மக்கள் நடத்தினாங்க. எல்லா ஊர்லேயும் நடந்தது. எல்லா ஊர்லேயும் என்ன கேட்டோம்? ஸ்ரீராமனுக்கு ஸ்ரீராமன் பிறந்த இடத்துல கோயில், அங்கே அது இருந்தது இது இருந்தது. ஏங்க இந்த நாட்டில் இவ்வளோ மசூதிகள் இருக்குது, இவ்வளோ சர்ச்சைகள் இருக்குது, யாராவது எதையாவது இந்த நாட்டு மக்களுடைய இயல்பே அது கிடையாது. தப்பி தவறி தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் நாம் கொண்டு போகக்கூடாது. இந்த நாட்டு மக்கள் ஸ்ரீராமன் பிறந்த இடத்துல ராம ஜென்ம பூமியையும், ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த அந்த மதுராவையும், காசி விசா காசி விஸ்வநாதர் கோயில், இந்த கோயில் எல்லாம் வந்து வரலாற்று சுவடுகளோடு இருக்கு. இந்த நாட்டுக்கே இயல்பான பல வரலாற்று சான்றிதழ்கள் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு வந்து நான் போராட்டம் நடத்தின கலவரம், யாரு கலவரத்தை உருவாக்கினா? லாலு பிரசாத் யாதவ் வந்து நம்முடைய அத்வானி அவர்களை கைது பண்ணார். எங்க? அவருடைய அந்த பீகார் ஸ்டேட்டில். அதே மாதிரி இங்கே வந்து முலாயம் சிங் யாதவ் முலாயம் சிங் யாதவ் அவருடைய ஓட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட ச முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஓட்டுக்கள் நமக்கு வரும் வரணும் அப்படின்றதுக்காக ஸ்ரீராமனுக்கு எதிரான, ஸ்ரீராம ஜென்மபூமிக்கு எதிரான ஒரு யுத்தத்தை தான் அவர் அங்கே நடத்தினார். ஆனால் எல்லாவற்றையும் மக்கள் எதையுமே ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நான் எந்த மதத்தை இங்கே வந்து தவறாக பேசவோ தவறான கருத்துக்களை விதைக்கவோ, எங்கேயோ உள்ளவன் ஏதோ கலவரத்தை உருவாக்குறான். டிசம்பரில் அதெல்லாம் கிடையாது. ராமர் அங்கே வந்து ராமர் கோயிலுக்கு போனவர்கள், ராமர் கோயிலுக்கு வழிபாட்டுக்காக சென்றவர்கள் அங்கே வந்து ஒரு அசம்பாவிதம். ஏன் வந்து இவர் நம்ம இவர் முலாயம் சிங் யாதவ் வந்து அதுக்கு முன்னால் எவ்வளோ பெரிய கலவரத்தை உருவாக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் உருவாக்கி வச்சுருந்தார். சரயு நதிக்கரையே சரயு நதியே ரத்தமாக ஓடிச்சு. யாருடைய ரத்தம்? ராம பக்தர்களுடைய ரத்தம். யார் பண்ணது? முலாயம் சிங் யாதவ். நீங்கள்லாம் யாரும் பேச மாட்டீங்க. ரிவெஞ்ச் எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன ரிவெஞ்சு? கோவில், பக்தி, ஆன்மீகம் இதுல எல்லாம் ரிவெஞ்சே கிடையாது. ரிவெஞ்சுன்றதே கிடையாது. எங்கே ரிவெஞ்சு? இன்னைக்கு வந்து ராமர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. நாட்டு மக்கள் ஒவ்வொரு வீடுகள்லேயும் ஸ்ரீராமனுடைய ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் இந்த இந்த நாமத்தை தவிர வேறு எதுவும் கேட்கக்கூடாது. ஸ்ரீராமனுக்கு ஸ்ரீராமனுடைய நாமஜபத்தை கூட சொல்லக்கூடாது என்று சொல்பவர்கள் இந்த நாட்டில் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த நாட்டில் இருப்பதற்கே தகுதியற்றவர்கள். அப்போ அந்த ஸ்ரீராமனுடைய அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிற பொழுது ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னும் விளக்கேற்ற சொல்கிறோம். இந்த நாடு அமைதியாக இருக்கிறது, இருக்க வேண்டும். ஸ்ரீராமன்னா என்ன ஞாபகம் வருது? ராம இதெல்லாம் நீங்கள் வந்து கேட்கணும். இறைவா, என்னுடைய இருள், என்னுடைய சிந்தனைகள், மனசுல கெட்ட எண்ணங்கள் வந்தால் அது இருள். வெளிச்சம்னா என்ன? எப்போதும் அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய. என்னை வந்து தீமையிலிருந்து நன்மைக்கு கொண்டு போ, இருட்டிலேருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு போ. ஒரு ஜோதி ஏத்துனா என்ன? வெளிச்சம். உங்களுக்கு வெளிச்சம், எனக்கு வெளிச்சம், எல்லாருக்கும் வெளிச்சம். ராமர் கோயில் இருந்த இடத்துல வேற ஒரு ஆட்சியாளர் வெளிநாட்டிலிருந்து வந்து ஆக்கிரமிப்பு சமயத்தை சார்ந்தவர்கள் அதை ஆக்கிரமித்த காரணத்தினால, அங்கே இருந்த ராமர் கோயிலை உடைத்து அழித்து என காரணத்தினால கொஞ்ச நாள் என்ன இருந்தது, வேற ஏதோ சொல்கிறாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி மசூதி கட்டுறதுக்கு அதாவது எதுவாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மதம் எல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். யாரையும் எதையும் நம்ம பேசிடக்கூடாது. ஒரு கோர்ட் ஆஃப் லா அப்படின்னு சொல்லும்போது சிட்டிசன்ஸ், அந்த நாட்டினுடைய பிரஜைகளை, குடிமக்களை மட்டும்தான் பார்க்கும். அவன் முஸ்லீமா, அவன் கிறிஸ்டியனா, அவங்களுடைய மதம், அவங்களுடைய மத சட்டங்கள் எங்கேயாவது அவர்களுக்கு புண்படுமே என்று சொன்னால் அப்போ கோர்ட்டு தலையிடும். ஆனால் இப்போ இது அப்படி ஒன்றும் இல்லை. கோர்ட்டு நீங்கள் குறை சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு பெஞ்சு தீர்ப்பளித்தது வந்து ஒரு நீதிபதி இல்லை, ரெண்டு நீதிபதி இல்லை, the constitutional bench of bench of Supreme Court இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அப்போது அங்கே மதமெல்லாம் வரல, எது நீதின்றதா வந்திருக்கு. கோயில் அதனோட அடிப்படையில் அரசாங்கம் வந்து அதுக்குன்னு ட்ரஸ்ட் இருக்குது, ராம் ஜென்மபூமி ட்ரஸ்ட் அவங்க கட்டுறாங்க.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட் ஆச்சு. அதுவும் அது பழைய காலத்தில் நடந்த மூமெண்ட்டு. அந்த மூமெண்ட் எல்லாம் முடிஞ்சு இன்றைக்கி சமாதானமாக எல்லா மக்களும் ஒரு எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக இந்த ராம ஜென்ம பூமியில் ஸ்ரீராமருக்கு மிகப்பெரிய ஒரு கோயில் எழுப்பப்படுறதுனால எல்லா எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறோம்.
அயோத்தி ராமர் கோவில் வரலாற்றுல இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு பேரை பெற்றுத்தரும்னு நினைக்கிறீங்க?
உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு கன்னியாகுமரினா சொல்கிறோம், கன்னியாகுமரியை விட பல மடங்கு அதிகமாக டூரிஸ்ட்டு அட்ராக்ஷன் உலக நாடுகள் முழுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அயோத்தியில் அது ஒன்றும் பெரிய ஒரு நகரம் கிடையாது இல்லையா? இன்றைக்கி இந்த அயோத்தி ராமர் கோவில் வந்த பிறகு அங்கே வந்து டூரிஸ்ட் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே பண்ண, ரயில்வே ஸ்டேஷன், புது புது பஸ் ஸ்டாண்ட், புது புது தங்கக்கூடிய வசதிகள் எல்லாமே ஒரு ஊரில் ஒரு முக்கியமான ஒரு கோவிலாக இருக்கட்டும். இப்போ ராமேஸ்வரம் எவ்வளோ ஒரு சின்ன ஊர், ராமேஸ்வரத்தில் எவ்வளோ பேர் வராங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ராமேஸ்வரத்தில் வேறு என்ன இருக்குது, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உங்களுக்கு என்ன அங்கே ஏதாவது ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கா, இல்லை அங்கே வந்து தண்ணீர் இருக்கா, போதிய தண்ணீர் கிடைக்குதா, இல்லையே. த நம்ம நான் தமிழ்நாட்டில் கூட யாராவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா அவனை ராமநாதபுரத்தில் தூக்கி போடணும், அது வந்து ஒரு பனிஷ்மெண்ட் ஏரியா மாதிரி பேசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் ராமநாதபுரத்தில் ஸ்ரீராமனுடைய ராமநாத சுவாமி கோயில் இருக்குது. அதனால் அந்த ஊருக்கு பெருமை, அந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கை வசதிகள் கிடைக்குது. இந்தியா முழுக்க வராங்க. ஒரு மினிஸ்டர் வந்து கால் பண்ணுறாரு, எனக்கு நான் தரிசனம் பண்ணணும் ராமேஸ்வரத்துக்கு, அவங்க குடும்பத்தோடு வராங்க, சந்தோஷமாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. ஏதாவது ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஒரு மனதிற்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல், ஒரு நல்ல ஒரு அனுபவம் இல்லாமல் மக்கள் இவ்வளோ கூடுவாங்களாம். அதனால் அயோத்தி நிச்சயமாக டெவலப் ஆகும், அந்த ஊருக்கு நல்லது.
கலா கலாச்சார ரீதியா இந்தியாவோட பெருமையை பிரதிபலிக்கிற மாதிரி அமையுமா?
இந்த நாட்டினுடைய வாழ்ந்து காட்டிய வாழ்ந்து காட்டியவர் வழியை காட்டியவர்னு சொல்லுவோம். வாழ்ந்து காட்டியவர் யார்? ஸ்ரீராமன். ஸ்ரீராமன் வந்து ஒரு அவதார புரிதல் புருஷன். அப்போது அந்த அவதாரம் என்ன சொல்லுது? ஒரு தர்மம் எப்படி இருக்கும் ஒரு நாட்டில்? தர்மம் கதவெல்லாம் பூட்டியிருக்காங்க, கதவு கதவுக்கு பூட்டே கிடையாதுங்க. ஸ்ரீராமனுடைய ஆட்சி அப்படின்னு சொல்கிறோம். திருடர்கள் இல்லை. ஏன் கதவு பூட்டு ஏன் பூட்டி வைக்கிறோம்? இந்த இந்த கதவை ஏன் பூட்டி வைக்கிறோம்? வீட்டு கதவை நீங்கள் ஏன் திறந்து போடாமல் பூட்டி வைக்கிறீங்க? திருடன் வந்து திருடிட்டு போயிடுவோம் அவங்க பொருளில். ஆனால் ஸ்ரீராமனுடைய காலத்தில், ஸ்ரீராமனுடைய ஆட்சியில் அங்கே வந்து திருட்டு கிடையாது, பொய் கிடையாது, நல்ல ஆட்சி. ராமராஜ்யம்னா என்ன? யாரையும் யாரையும் துன்புறுத்தாத ஒரு ஆட்சி, எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்த ஒரு ஆட்சி. அந்த ஆட்சி தான் நம்ம நாட்டுக்கு வேணும், நாட்டுக்கு வேணும். நான் எந்த ஒரு மதத்தை எல்லாம் அதெல்லாம் பேசவே இல்லை, அந்த பேசவே கூடாது இனிமேல். நாம் நல்ல ஒரு முன்னேறிய ஒரு இடத்துக்கு போயிட்டோம். இங்கே வந்து மதம் மதம் அவங்க மதம் அவங்களுக்கு. நீங்கள் சர்ச்சுக்கு போங்க, கிறிஸ்டினாக இருக்கும்போது நீங்கள் சர்ச்சுக்கு போகக்கூடாதுன்னு நரேந்திர மோடிஜி சொல்கிறாரா? மசூதிகளுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஓவைசியை வந்து நீங்கள் மசூதிக்கு போகாதீங்க ஹைதராபாத்தில் அப்படின்னு மோடிஜி சொல்கிறாரா? அவரில் அவருடைய கட்சி தேர்தலில் நிற்கக்கூடாது சொல்கிறாரா? தேர்தலில் நீங்கள் எலெக்ட் ஆகுங்க, அவரும் எம்பியாக இருக்கார். இந்த நாட்டு எல்லாருக்கும் இடம் கொடுத்துருக்கின்றது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். இங்கே கூட முஸ்லீம் லீக் இருக்குது, ஒரு மதத்தினுடைய பேரில் கட்சி இருக்குது, அவங்க கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, எம்எல்ஏக்களாக போகிறாங்க, எம்பிஸாக போகிறாங்க. எல்லாரும் சுகமாக அவரவர்களுடைய மதத்தை அவரவர்கள் கடைபிடித்து எல்லோரும் வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய நீண்ட நெடிய ஒரு பண்பாடாக கலாச்சாரமாக இருந்திருக்குது. காஷ்மீரில் எப்படின்னா, இப்போ பாகிஸ்தானுடைய பார்டர் ஸ்டேட். பாகிஸ்தான் எப்போவுமே நமக்கு ஒரு பகைமை நாடு. டெரரிஸ்ட்லாம் எங்கே இருக்கான்? அங்கே தான் இருக்கான். தாவூத் இப்ராஹிம் இங்கேருந்து ஓடி எங்கே போனான்? பாகிஸ்தானில் போய் தான் இருக்கான். எவ்வளோ தீவிரவாத அமைப்புகள், பயங்கரவாத அமைப்புகள் அங்கே இருக்குது. அந்த நாடு மிலிட்ரியே அந்த நாட்டுடைய அதிபர் நம்ப முடியாது. திடீர்னு அதுங்க மிலிட்ரி அவர் ஒரு ரெவல்யூஷன் வந்து அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு ஸ்திரத்தன்மையற்ற ஒரு பயங்கரமான பயங்கரவாத சிந்தனைகள் எல்லாம் கொண்ட நீங்கள் வந்து நம்ம ஒரு த்ரெட்டுன்னு நினைக்கிறோமா? ஒன்றும் கிடையாது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லா வகையிலும் இன்டெலிஜென்ஸ், எவனோ ஒருத்தன் தீவிரவாத செயல்களில் ஈடுபடணும்னு சொல்லக்கூடிய கான்ஸ்பிரசி ஏதாவது பண்ணான்னா அவனை அடுத்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஐஎன்ஐ வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க.
இந்த ராமர் கோயில் இன்வைட் அதில் வந்து அத்வானி அவர்கள்லாம் கலந்து வேண்டாம்ன்ற மாதிரி அந்த அறக்கட்டளை வந்து ஒரு தகவல் வெளியிட்டாங்க. அதில் உண்மை இருக்கா?
வயது பார்க்கணும். நீங்கள் தொண்ணூற்றாறு வயது முரளி மனோகர் ஜோஷி அவர்களாக இருக்கட்டும், லால்கிருஷ்ண அத்வானியாக இருக்கட்டும், ஏன் இதுக்கு முன்னே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் கூட அவர் பொலிட்டிக்கல் சன்னி பொலிட்டிக்கல் ரிட்டையர்மெண்ட் ஆகிற பிறகு அரசியல் இருந்தவர் வந்து அவராகவே ரிட்டையர்ட் ஆன பிறகு நீங்கள் ஒரு சின்ன பொது நிகழ்ச்சியில் கூட அடல் பிகாரி வாஜ்பாயை பார்த்துருக்க முடியாது. எல்லாரும் ரிட்டையர்ட் ஆன பிறகு என்ன பண்ணுவாங்க? ரிப்பன் வெட்டுறது, ஸ்கூல் ஃபங்க்ஷன், காலேஜ் ஃபங்க்ஷன், அந்த வணிகர்கள் கூட்டம், இப்படியெல்லாம் போய் தன்னுடைய முகத்தை இருப்பை காண்பித்து கொண்டே இருப்பார். ஆனால் ஒரு அரசியல் துறவியாக அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இருந்தார் இல்லையா? அதே மாதிரி தான் அத்வானிஜி அவர்கள் வந்து அரசியல் இன்னைக்கு இல்லை. அவர் அவருடைய வயது,
இல்லை, ஒரு கோவில், ஒரு ஆன்மீக தலம், இந்த மாதிரி மூத்த தலைவர்கள்.
அவரை கூப்பிட்டாங்களே அவரை கூப்பிட்டாங்களே அந்த விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் யார் வந்து இந்த கோயில் வருவதற்காக நீண்ட காலமாக போராடி நீண்ட காலமாக இதற்கான ஒரு இயக்கத்தை நடத்தி மக்கள் மனதில் ஒரு பெரிய விழிப்புணர்வை உருவாக்கி இந்த ராம ஜென்மபூமி இயக்கத்தை பெரிய அளவில் கொண்டு சென்ற ஒரு இயக்கம்னு சொன்னால் விஸ்வ இந்து பரிஷத், இந்த அறக்கட்டளை எல்லாம் இருக்குல்ல, ராம ஜென்மபூமி அறக்கட்டளை, இவங்கெல்லாம் போய் அத்வானிஜியை அழைத்தார்கள். ஏன் அத்வானிஜியுடைய அவர் அவருடைய வயதினுடைய அவருடைய உடல்நிலை, அவருடைய வயது எல்லாம் இருந்தால் அவர் விரும்பினா அவர் போவார். இதெல்லாம் ஒன்றும் கான்ட்ரவர்சி ஒன்றும். அவர் இன்னும் பிஜேபியில் தானே இருக்கார். அவர் பிஜேபியோட மதிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய தலைவராக தான் நாங்கள் எல்லாருமே மோடிஜி அவர் பிறந்த நாள்லாம் நீங்கள் பார்க்கறது இல்லை. அத்வானிஜியோட பிறந்த நாளுக்கு மோடிஜி அவர் வீட்டுக்கு போவார், அவருடைய பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு வருவார். இதெல்லாம் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஐநூறு பேர் நிற்பாங்க, ஒரு கூட்டத்தில் ஒரு ஐநூறு பேர் நிற்பாங்க. ஏதாவது ஒரு ஃபோக்கஸில் ஒரு லீடர் வந்துட்டு இருப்பார். நம்ம கூட அவரை பார்த்து கும் வணக்கம் சொல்லலாம், அல்லது அவர் நமக்கு வணக்கம் சொல்லலாம். ஏதோ ஒன்று நடக்கும், அது நம்முடைய கண்ணில் படாமல் இருக்கலாம். இதையெல்லாம் பெரிய விஷயமாக்கி அத்வானிஜி அவர்களுக்கு இன்றைக்கும் இன்றைக்கு கூட நம்முடைய மோடிஜி அவர்களும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, எங்களுடைய மூத்த தலைவர்களெல்லாம் வந்து எங்களுடைய குடும்பத்தினுடைய மூத்த தலைவர்களாக மதித்து மரியாதை செய்து அவர்களுடைய ஆசையை வாங்கக்கூடிய மிக சிறந்த பண்பை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி வைத்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலைஜி அவர்கள் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையை கொடுக்குறார் இங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கு. சும்மா வாய்ப்பிழிச்சோமாங்க, எதேதோ சொல்கிறான், எதையோ எழுதுறான், வேண்டாத பத்திரிகை, வேண்டாத டெலிவிஷன் எதையோ சொல்கிறான். நீங்கள் பார்க்கணும், உள்ளே தெரியாது உங்களுக்கெல்லாம். அடல் பி நம்முடைய அண்ணாமலைஜி அவர்கள் நம்முடைய மூத்த தலைவர்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் நான் கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்களை சொன்னேன், கொடுக்கக்கூடிய மரியாதையை பார்க்கணும். நீங்கள் எவ்வளோ பெரிய அன்பு, எவ்வளோ பெரிய மரியாதை. அவர்களும் அப்படிதான். என்னுடைய மகனுக்கு இணையான வயது எச் ராஜாஜி சொல்கிறார், எங்கே ராமேஸ்வரத்தில் நீ ஒரு வேண்டாத ஒரு கூட்டம், பாரதிய ஜனதாவை எதையாவது குறை சொல்ல வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், எதையுமே தெரியாமல் அரைகுறை அறிவோடு எதையாவது பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூட கூடாது. காரணம், இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பண்பு. இங்கெல்லாம் ஒன்றும் ஹீரார்கி எல்லாம் கிடையாது. கலைஞர் கருணாநிதி, அதுக்கு பிறகு உதய இவர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு ஒரு இன்னும் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைகளை எல்லாம் கொண்டு வர்றதுக்கு கேட்கறது கூட ஆள் கிடையாது. எங்களில் ஒருத்தர் ஏன் அந்த கட்சி தலைவராக வரக்கூடாது, எங்களையே நீங்கள் எலெக்ட் பண்ணக்கூடாதுன்னு யாராவது கேட்கிற தைரியம் இருக்கா? கண்டெஸ்ட் பண்ண வேண்டாம். கலைஞர் அப்படியே அந்த கட்சியை வளர்த்து வச்சிருந்தார். எதிர்த்து போட்டி போடுறதுக்கு நாமினேஷன் கூட வராது. நாமினேஷன் பண்ணால் ஒரு நாள் அவன் அந்த ஆளுக்கு உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. இதுதான் நிலைமை. அதனால் எந்த ஒரு கட்சியில் ஜனநாயகம் இருக்கிறதோ, எந்த கட்சியில் பண்பும் பாரம்பரியமும் ஒரு பண்பாடும் இருக்கிறதோ அந்த கட்சி பாரதிய ஜனதா.